பள்ளம் கரையை பிடிச்சிட்டுன்னு ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். கறிக்கு மீன் வேணும், மீன் வந்தால் தான் நம்ம குழம்பு வைக்க முடியும். எந்த பக்கம் வர்ற மூணு பக்கம் பாதை இருந்தா நாலா பக்கம் வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்கி, நிற்க முடியல, செருப்பு போடாம கால் வேற சுடுது. ஏத்தா ஃபோன் அடிச்சா இப்போதான் இந்தா வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. நான் எந்த பக்கமும் ஆளை காணோம். இவி அந்த ஃபோன் எடுத்துட்டு வாடா.
பக்கத்தில் வந்தேன்னு சொன்னாங்க.
எங்க பக்கத்துல எங்க பனைமரத்துல 17க்கு ஏறிட்டான்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கருப்பா இருக்குல்ல, அதுவா தான் இருக்கும். கருப்பா தானே ஆள் இருக்கும்.
இந்த யார் இது? வேற ஆள் மாதிரி இருக்கு.
அவங்க தான்டா.
தூக்கச்செடியில ஏறு.
ஏடா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு பக்கமா வருவீங்களாக்க.
தூக்கச்செடியில பையோட வராங்க, மீன் இல்லையாக்கு?
தூக்குச்சட்டி எங்க கடலுக்கு தானே போயிட்டு வந்தியா? எங்க ஹனிமூனா போயிட்டு வந்தியா? கட்டப்பையோட வரியா? யாருக்கு துணி எடுத்துட்டு வந்தியா?
ஒரு மனுஷன் கடலுக்கு போனானே, காத்து அடிச்சுச்சே, இருக்கானா பொழைச்சானா, கரையை வந்துட்டீங்களா வரலையா, என்னாச்சு, அதெல்லாம் கிடையாது.
அப்பளே நான் ஃபோன் பண்ணிட்டேன். அந்த வந்துட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அடிச்சேன் நான்.
கிறகத்துல என்னன்னா ஏக கலப்பா வந்திருக்கு.
இந்தாங்க மாமா, களைப்பா வந்திருப்பீங்களா? அந்த ரசனா கொஞ்சம் வெயில் தான் எல்லாருக்கும்.
ஏக சரியான வெயில். அந்த வெயிலுக்கு நின்று நின்று வர வேண்டாமா?
உங்களுக்கு மட்டும் தான் வெயில் அடிக்காங்க.
வந்தவர் வீட்டுக்குள்ள இருக்கிறது உனக்கா தெரியும்.
வீடு நல்லா வீட்டுக்குள்ள இருக்கமே.
சரி, நீ அவ்வளவுதான், நான் வந்தா தான் ஏதாவது ஆக்குவ.
அளப்பாரிய மீனுங்க இந்த என்னத்த சிலுக்கு சிலுக்குன்னு சவுண்ட் கேக்கு.
சிலுக்க வெட்டி வெட்டி கொண்டு போட்டுட்டு இருந்திருக்கேன்.
அட நாதாரி, என்னத்தா வெலை மீன் பாறை மீனுமா இருக்குன்னு பார்த்தா உள்ள டைல்ஸ் கலர்ல இருக்கு.
என்ன குப்பை வரைக்கல?
லூஸ் ஆயிட்டீங்களாக்கு நீங்க.
கடலுக்கு போகல, முடியல என்னால, காத்து வேற என்ன செய்ய, மாசா தூக்கி தூக்கி வீசுது, அட வந்துட்டேன், முடியல.
அதான் தனிமையோ வந்துட்டீங்க நீங்க வாட்டுக்கு.
ஆமா, வேற என்ன செய்ய?
இது எதுக்கு சம்மந்துட்டு வந்திய அப்ப? இது எதுக்கு சம்மந்துட்டு வந்திய?
சரி, கடலுக்கு போயிட்டு வரும்போது வெறுங்கையாட்டினா உன் மனசு அங்க இருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி தெரியுமேன்னு சொல்லி
சரி கொண்டாங்க, இதை அப்படியே அடுப்புல ஓடி சுட்டு தந்துடுறேன், சாப்பிட்ருங்க.
காட்டு.
இந்தா
நீனும் உன் பிள்ளையும் சாப்பிடு. ஏய் இதுக்கு ஏமா ஒரு ரசனா குடிச்சுக்கப்பா,
ஆமா, இன்னும் குழு குழுன்னு ஒரு விஷயம் சொல்லவா?
என் புள்ள குடிச்சிட்டு.
இன்னொரு ரசம் குடிச்சிட்டீங்களா? குழுன்னு ஆயிட்டா. இன்னொரு குழு குழு விஷயம் சொல்லவா?
சொல்லு.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எலிக்குட்டி மீன் கொண்டு வந்து தந்துட்டு இப்பதான் கிட்ட போறான்.
ஆமா, உன் தம்பி மட்டும் கடலுக்குள்ள இறங்கி புடிச்சிருவான். உன் தம்பிட்ட கொடுத்து வெள்ளனே சமையல் பண்ணி வைக்கட்டுன்னு சொல்லி அனுப்பிவிட்டது நாண்டி. அவன் வந்து பீத்திருப்பானே, நான் தான் புடிச்ச மாதிரி. சோறு ரெடியா இருக்குல்ல, இன்னும் குழம்பு இனிமே தான் வைக்கணுமா?
ஆமா, சோறு அடுப்புல கிடக்கு.
அப்புறம் எப்படி நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உன் தம்பி பாராட்ட பாருங்க, நானே கொண்டு வந்துருக்க மாட்டேன். இப்படி டைல்ஸு காலை கொண்டு வந்து கேவலப்படவா?
வெள்ளனே கொண்டு வந்தா ஆஞ்சு வைக்கலாம்ல, ஆயிரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும்ல.
இவங்களுக்கு என்னன்னா, அவங்க தம்பி கொண்டு வந்தனால அவங்க தம்பி மட்டும் கடலுக்குள்ள முங்கி பிடிச்சிட்டு வந்தாங்க.
ஆமா,
வெளுத்துருவேன். சோக்கர் காலில் இருக்க உப்பு தண்ணி பட்டா கால் நடுங்க.
வெள்ளம் கிடக்கு, அங்கிட்டு ஒரு பைப்பை இருக்கு, மாறி மாறி போவிய.
சரி, வேகமா ரெடி பண்ணு.
நினைச்சேன்.
நேரம் முடிச்சிருப்பான்னு நினைச்சேன்.
இதை வேற கையில கொண்டு வந்துருக்கியப்ப. இந்த வள்ளத்து மீன்னாவே இந்த அரட்டலை தான் இருப்பான். இவன் தான் வருது.
என்ன எத்தனை வகை?
கருவாடு ஓடுமாங்கோ?
ஏ, அடல் இருக்கு.
கருவாடு ஓடுமாங்கோ? காசுலாம்.
ஒரு கருவாடு உணர்த்தி எடுக்கிறதுக்குலாம் எவ்வளோ கஷ்டம்.
முடியல, கருவாடு பிடிக்க இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை. இப்பதான் இதுக்கு ஆள்.
அடல் வெட்டிய.
ஆ.
அடல் அடல்.
அடல் வெட்டணுமாக்கு உனக்கு?
இது ஃபுல்லாத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
ஆ, அப்படி கொடுத்துரு. நீ வீடியோ சாப்பிட வர மாட்டியே.
ஏன்?
ஆ.
ம், வீடியோக்கு சாப்பிட மாட்டேன், பொரிக்கும் போது எடுத்துட்டுருவேன்.
அழகா இருக்கணும் நான் வீடியோ வரணும்னா. நல்லா புது பேணியம் போட்டு பளிச்சுன்னு இருக்கணும்னா.
ம், கன்றாவியாக இருக்கு. இது வந்து எனக்கு ஃபேவரட் மீன்.
அடல்ல.
உனக்கு சொல்லு.
ஆல் டைம் ஃபேவரட் வந்து எப்பயுமே எனக்கு வாழை தான். வாழைக்கு அப்புறம் தான் நான் நாக்கு மீனே கொண்டு வருவேன்.
அதான் உனக்கு பிடிச்சதுன்னு தான் இருக்குல்ல.
ஆமாம், நான் என் வாழையை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் எப்பயுமே.
எனக்கு பிடிக்காத மீனே வாழை. பிடிக்கும், ரொம்ப பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மீன் டைப்ஸ் எந்த மீனும் இருக்கு.
இது அடல் விலை
நாளைக்கு செதிலே இருக்காதியே.
ஏன் இருக்காது? அப்போ இது என்னது?
வாழை வெட்ட சொல்லி குடிக்க.
ஆ, வாழை ஒரு சாச்சு வெட்டணும். எனக்கு நிறையா சொல்லிக் கொடுப்பா. வாழையை டைமண்ட் ஷேப்பில் வெட்டணுமா? நம்ம இப்படி தானே வெட்டுவோம்.
இப்படிதான் வெட்டணும்.
காலத்துக்கு எங்கள் ஏரியாவில் இதான்ப்பா ஒரு சாச்சு வெட்டுறது, அவ்வளோதான். ஏன்னா நம்ம வாழை முள் குறுக்க குறுக்க இருக்குனால ஒரு சாச்சு வெட்டுவோம்.
முள்ளு குறுக்க இருக்கிறதுனால குறுக்க வெட்டுறது. சும்மா ஒரு நேரம் வெட்டுக்கலாம். முள்ளு அங்கேயே கிடக்கு.
கண்ணு
போடு.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. கல்லுப்பு போட்டு அலசி எடுத்துக்கலாம்.
சரி, மீன்களை பூரா ஆஞ்சி கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு.
வேறு இப்படி
குழம்பு கூட்ட போகிறோம். இங்க எங்கள் வீட்டில் இந்த பச்சைக்காலாம் காணாத மக்களே, கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
என்ன இத்தனை பச்சைக்கா போடுற?
இந்த பச்சைக்காலாம் ஆ மீன் தாண்டா அது.
ஏன்டி பச்சைக்காய் இங்கே யார் தின்னுக்கு இருக்கா?
குழம்பு ஊற்றுனா எல்லாரும் மீன் தானே கேட்பாங்க.
ஆனால்
எங்கள் வீட்டில் இருக்க ஆளுக்கு பூரா அதிசயமாக குழம்புகள் கிடக்கிற பச்சைக்காவை எடுத்து வை, குழம்புகள் கிடக்கிற பச்சைக்காவை எடுத்து வை.
இந்த கேமராமேன் எடுக்கிறேன், அவன் பச்சைக்காவை சோத்துல விட்டு விரதம்.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் வைக்கிற குழம்பு நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி எப்படி பற்றிலாம் கலகலன்னு உழுதா. அவ்வளோத்தையும் போட்டால் தான் நம்மளுக்கு பத்தும். இருக்கிற கொஞ்சத்தையும் இல்லைன்னா பத்தாது. புளியை கரைச்சி ஊற்றிக்கிறோம். புளியை ஊற போட்டாச்சு.
இது
அது பொரிக்க 2 நாள் ஆச்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மீன் பொரிச்சு கொடுத்து. குழம்பு மட்டும் தான் நேற்று மத்தியானம் குழம்பு, நைட்டுக்கும் குழம்பு தான் வச்சு கொடுத்தோம். இப்பவும் இன்றைக்கும் குழம்பு வைக்க சொல்லிட்டா, ரசம் வேண்டாம் குழம்பு போய் சாப்பிடுவோம். ஆ பாவமாக இருந்துச்சு, பொரிச்ச மீன் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. சரி பொரிச்சு கொடுப்போம்னு எடுத்து வச்சிருக்கேன். சஸ்கிரீனை தீய போட்டியா கரைச்சி ஊற்றிக்கிறேன். எங்களை மாதிரி குழம்பு வச்சேன்னு வைங்களேன், வேலை உண்மையாக ரொம்ப ஈஸி. மீனை போட்டோமா, மசாலையை போட்டோமா, தேங்காய் போட்டோமா, கலக்குனோமா அப்படின்னு.
எண்ணெயும் மிச்சம்.
ஆமாம், நம்ம இந்த மாதிரி குழம்பு வச்சோம்னா நிறைய எண்ணெய் தேவைப்படும். தக்காளி வெங்காயம் நம்ம வதக்குறதுக்கு. இதுக்கு நார்மலாகவே இது அழகாக கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி தாளிச்சிடலாம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்னா, இது எப்படா கலக்கி வைக்கிறதுலாம் நல்லா இருக்கும், ஒருவேளை அடிச்சு விட்றாங்களோன்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மையாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். தக்காளி வெங்காயம் போட்டு வதக்குற குழம்புக்கும் இந்த மாதிரி கூட்டி வைக்கிற குழம்புக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் நஞ்சம்னா கிடையாது, பாதிக்கு பாதி டிஃப்ரெண்ட் இருக்கும். சரியா?
கட்டுப்பு கடையில் வாங்கினது.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டிருக்கோம். கலக்கி விட்டுட்டு தக்காளி அப்படியே பிணைஞ்சு விட்டுருவோம். சரியா?
அடுப்பில் தான் இங்கே தான் ஆக்கி தெரியணுமா?
இங்கதான் போதும்.
பொரிக்கிறதுக்கு நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி, நம்ம வீட்டு வறுவல் பொரியல் மசாலா பொடி, உப்பை போட்டு அப்படி விரைய வச்சுட்டோம்னா குழம்ப தாளிச்சோன்னா பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருமா. சரியா?
இந்த மீன் ஆம்பளை பையன் எப்படி உனக்கு தெரியும்?
ஆ
ஆம்பளை பையன் எப்படி உனக்கு தெரியும்?
கரெக்டாக இருப்பான். ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையோ
கரெக்டாக இருப்பா இருப்பாள்.
கரெக்டாக இருக்கும். முடிஞ்சிட்டு குழம்பு வாசனை இங்கே ஆளை தூக்குது. எப்பயுமே நம்ம குழம்பு நம்ம மசாலாவை வச்சு அரைச்சி வைக்கிற குழம்பு உண்மையாகவே கம்ம கம்முன்னு இருக்கும். இங்கே வாசனை எல்லாரையுமே இழுக்கும். அவ்வளோதான்.
அதுக்குள்ள ஒருத்தன் இழுத்து வந்துட்டான். என்னடா அவனுக்கு பசிக்குதா?
என்னத்த அழகு புள்ள.
எனக்கு பசி இழுக்குது.
நான் ஒரு 10 நிமிஷம் அவ்வளோ. அம்மா குழம்பு தாளிச்சு, குழம்பு தாளிச்சிட்டு மீன் பொரிச்சு தரேன்டே.
தாளிக்க வேணாம், அப்படியே விடு.
தாளிக்காம அப்படி தரணுமா? சரி விடு. சோத்து நிமித்து அம்மா உனக்கு வேணா குழம்பு தரவா மீன் வச்சு?
ஆ.
ம் சரி. குழம்பு நல்லா காஞ்சிருச்சு, இறக்கி வச்சு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படி ஏன்னா அழகா இருக்கா?
இரு இரு. ஆ.
இப்படி ஏன்னா அழகா இருக்கா?
எப்படி சாப்பாடு?
சேட்டாக டச். இன்னைக்கு மத்தியானம் தேங்காய் அரைக்கும் போது எடுத்துருந்தாங்க. கருவேப்பிலை ஒன்று ஒன்று எவ்வளோ சைஸில் இருக்கு. அவ்வளோதான்.
இந்த அன்னைக்கு அடிப்பீல விளையாட சொல்ல ரெடியா அப்படி கையை கொண்டு கொண்டு போகலாம்.
ரெடியாக சூட்டு கிளம்பும் ரெடியாக இருப்போம்ல அந்த மாதிரி குழம்ப.
அது நீங்க ஆமா, மூடு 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 மூடுன்னு சொல்லிக்கிட்டு
ஏன்னா அந்த தாளிப்பு வாசத்தை நம்ம விட்டுட்டோம்னு வைங்களேன், அந்த டேஸ்டான குழம்ப நம்ம சாப்பிட முடியாது.
ஆமா, பிடிக்க முடியாது. ஓகேவா?
அதான் முடிஞ்சு சத்தம் இல்லை.
போதுமா? அவ்வளோதான்.
வெளியே போயிடாத.
யாராக இருந்தாலும் லேட்டாக தான் திறந்து பார்க்கணும், அப்போதான். இது ஒரு நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு இதை நம்ம திறந்தாலும் அப்படியே அந்த குழம்பு வாசனை தூக்கும். அங்கே வாக்குற மூட்டு பத்தில் இங்கே இருக்குதுடா. ஆத்தாடி மண்டையா வாழா. இவ்வளோ வைக்கத்தான்ப்பா தாங்கும் உடம்பு.
அதான்ப்பா இந்த ஊர்.
கையெல்லாம் பொத்து போகுது.
ஊர் தான் இந்த ஊர் வைக்க இந்த கடல் இருக்கிறதுனால வைக்காதீங்க மாதிரி. கடல் இல்லை, கடற்கரை இல்லைன்னா. ஓகேவா? யாரு சொன்ன மாதிரியே மூடி திறக்கும் போது குழம்பு வாசனை கமகமன்னு அடிச்சிச்சு எனக்கு.
குழம்பு சட்டியில குழம்பு வாசனை தான் அடிக்கும்.
இல்லடா,
எல்லாம் எனக்குத்தான்.
இல்லடா.
அந்த தாளிப்பு வாசனைடா.
சரி, இப்போ உனக்கு ஒரு போட்டி வைக்கவா? இது பொரிச்ச மீன்ல என்னென்ன மீன் போய் கண்டுபிடிக்கணும்.
நான் அழகா கண்டுபிடிப்பேன்.
நீ மீனாவே கண்டுபிடிக்க மாட்டேன்.
போட்டிக்கு நான் வரவா?
மீனாவே உன்னால கண்டுபிடிக்க முடியாது.
நான் சூப்பரா கண்டுபிடிப்பேன். போட்டிக்கு நான் ரெடி.
அண்ணே காராண்ணே, வெலை மீன், வாழைண்ணே.
எப்படி வெலை மீன் காரா?
நீங்க என்ன, நீங்க எடுத்து காட்டுங்க, நான் சொல்றேன்.
இரு.
காரா.
ஆ
டேய் சோத்துல எடுத்து போடாத.
டேய் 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 மீன் டேய், மாமா இவங்க
சொல்லு.
பாறை
மீனை பிச்சு அள்ளிடுவாங்க.
பாருண்ணே,
நான் பார்வையில கண்டுபிடிப்பேன்.
அதுல ஏன்டா போடுற?
சும்மா வெலை மீன்.
ஆமா,
சோறா இருந்து. இது வாழைண்ணே.
ஆ வாழா.
வேற என்ன?
வேற என்ன எடுத்துக்கிடுங்க.
அது மண்டக்காரா.
இந்த இது கும்பலா, எது கையில தாங்க அடலு.
இது
சரி, அட சண்டை.
அடலா
இது
எது வெலை மீன்?
வெலை மீன்.
இங்க யாருங்க மீனோட டெய்லி கிடக்குறாங்க.
தண்ணிக்குள்ள மேந்து வரும்போது என்ன மீன் கண்டுபிடிச்சிருவேன்
டேய் காமி மனையா
ஏ வாழை மீன் சாப்பிட மாட்டாங்க மாமா, அவங்களுக்கு என்ன ஆச்சு?
குழம்பு வைக்கிறது ஒரு வெம்பளை ஆட்களுக்கு ஒரு ரசிப்பு தன்மையை பார்த்தியா? எவ்வளோ ஒரு அழகாக ரசிக்கிறாங்க, சமைக்கிறாங்க பார்த்தியா?
ம்
எப்படியா
இந்த ரசிப்பு எப்பவுமே இருக்கணும். இப்படி தான் ஒரு நேரம் என்ன ஒருத்தன் கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிருப்பேன். புதுசாக கல்யாணம் முடிஞ்சு காலில் முள்ளை குத்திடுறேன். குத்தின உடனே போய் கடிச்சு எடுத்து பிடிங்கிருவேன். பிடிங்கிட்டு மறுபடியும் 2-3 வருஷம் கழிச்சு குழந்தை வெட்டோட கூட்டிகிட்டு போவான் பாரு, பின்னாடியே வருவான், என்னங்க முள் அப்படின்னு. சனியம் பிடிச்சி போகிறவள வா அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பான். எந்த அளவுக்கு அங்கே ரசிக்காம பாரு பொண்டாட்டியை.
எனக்கே புரியல, எனக்கே ஒண்ணுமே புரியலையே. வீடியோ பாக்குற யாருக்கு புரியும்?
அது எல்லாம் அதே மாதிரி சிலையில பட்டுருமா.
எருமா முள்ளு இருக்கும் தெரியாது.
சனியை புடிச்சு போவ நான்டு வா, நீ அந்த முள்ளுக்குள்ள போற.
போக போக ரெஸ்பெக்ட் குறையும்.
ஆனா இதுதான் ஆம்பளையோட குணம்.
பொம்பளையோட குணத்தை ஒரு குணத்தை சொல்லவா?
சரி, இது எடுத்தா
எதை எடுத்தா?
அடல் அடல்
அடல் இல்ல ஐயா, புக் பண்ணி வச்சிருக்கு.
ஆமா, அவ்வளவு நேரம் அடல் கேளுங்க தந்துருவான். எல்லாருக்குமே அடல் தந்துருவோம்.
எடுத்துக்கோங்க.
அடல்லாம் கொடுக்காதீங்க, வெலை மீன் கிளை மீன் கொடுங்க.
என்ன ஒரே ஒரு அடல் தான் இருக்கு.
அதான் தின்ட்டோம்ல.
தின்ட்டோம்.
எச்சிமுள் போற ஒரு தட்டு
மொத்த குடும்பமே அடலுக்கு ஆர்டர் போட்டா எப்படி இருக்குங்க?
அதுதான் சொல்றேன், எல்லாருமே அடல் கேட்டா நான் எங்க குழம்பா
ஆனா ஏன் மாமா அடல் மட்டும் அவ்வளோ பெருசா பேசப்பட மாட்டாங்க?
அதான் எல்லாரும்
அடல் வந்து அந்த மாவு மாதிரி இருக்குண்டா அந்த கறி.
மாவு மாதிரி இருக்கு அடல்.
எனக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட் எனக்குலாம்.
பள்ளத்துல நிறைய அடல் வராதா?
அது போட்டில்
ஏன்னா கொண்டு வர மாட்டேங்காங்க, ஒண்ணு தான் கொண்டு வராங்க. அதான் சொல்றேன்.
போட்டில் வந்து அடல் தான் கொண்டு வருவேன்.
எடுங்கடா, எடுத்துட்டு கொடுங்கடா விளையாடுறா.
மாவு மாதிரி தானே இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கேன்.
அது ஏன் எல்லாரும் லைக் பண்றாங்கன்னு தெரியல.
அப்படியே வாயில் எடுத்து உருவிடலாம்.
1000 மீன் இருந்தாலும் கதை கை போடுறது அடலுக்கு தான் போகும்.
அவனா கேட்பாங்க.
ம்.
ஆனா ஒண்ணு சோத்த ஒதுக்கி தந்துட்டே இருந்தாதான் சாப்பிடும்.
ஆனா அது ரேட்டை பத்தியில
அது பார்க்க கறி இருக்காதுல்ல, அதனால நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் அது உள்ள கறி எவ்வளோ
இதனால வந்து கலத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி காண்டி போட்டோம்.
வா
சாப்பிடுங்க.
நல்லா இருக்கே.
அம்மா, எனக்கு ஒரு தட்டுல போட்டு தாங்கம்மா கொஞ்சோண்டு.
மாட்ட மாட்டேன், தலை சீவ மாட்டேன்.
ஏத்தா ஏத்தா ஏன்டா இப்படி இருக்கு? ஒரு மோட்டர் என்னன்னு பார்க்க மாட்டேன்.
நீ விளங்கவே நீ எவ்வளவு நேரம் பார்த்து ஓரமா இருக்கு.
ரோட்டை பார்த்தாச்சு.
என்னய்யா அவனுக்கு உப்புல அப்படி சோத்துல இறைய போட்டு அள்ளி போட்டு.
2-3 நாளாக நம்ம தலைவிக்கு நைட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால 2 நாள் வீடியோ வரல.
விட்டுருவிய.
இன்னைக்கு வந்து செம்மையான ஃப்ரீ ஆகிட்டு செம்மையான சமையல் சமைச்சு கொடுத்துட்டா.
விட்டுருவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ரெகுலராக வீடியோ வேணும், யதார்த்தமான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. டாடா பாய்.
பாய்.
உங்க வீட்டு.